இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருபத்தெட்டாவது ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, அதுதான் abhijit நட்சத்திரம். இந்த abhijit நட்சத்திரத்தில் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் பல மடங்கு வெற்றியடையும் என்று சொல்லப்படுதுங்க. மகாபாரதம் சமயத்தில் துரியோதனனோட போரில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போர் தொடங்க இந்த abhijit நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் வந்து தேர்வு செஞ்சாராம். அவங்க வெற்றியடையக்கூடியது என்பதற்காக கிருஷ்ண பகவான் எப்பொழுதும் போல் ஒரு சில சூழ்ச்சிகளை வந்து செய்து அந்த abhijit நட்சத்திரத்தை மறைத்து விட்டாராம். அதனால தான் துரியோதனன் வந்து போரில் தோல்வி அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த abhijit நட்சத்திரம் பிற்காலத்தில் பிறர்னால தவறான பாதைக்கு வழிவகுக்கும் என்றே ஒரே காரணத்தினால அந்த நட்சத்திரம் மாதத்தில் ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட நிமிடத்தில் மட்டுமே வருவது போல் கிருஷ்ண பகவான் மாற்றி வைத்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட abhijit நட்சத்திரம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இன்று அந்த அதாவது எந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பெருமாள் வழிபாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது எப்படி விடியற்காலையில் இருக்கிறதோ அதே போல் நண்பகல் பன்னெண்டு மணி என்பது abhijit முகூர்த்தமாக கருதப்படுது. அந்த உச்சிக்கால நேரத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் நமக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரமாக திகழ்வது தான் இந்த abhijit நட்சத்திரம். இது வந்து இன்று இன்று ஐந்தாம் தேதி இன்னைக்கு மாலை ஐந்து பதினாலு மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பத்தி எட்டு மணிக்கு முடிவடைகிறது. இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கக்கூடிய இந்த abhijit நட்சத்திரம் நேரத்தில் நம்ம கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்குரிய வழி உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட படத்திற்கு முன்பாக இரண்டு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. கிருஷ்ணரோட படம் இல்லை என்றால் பெருமாளின் படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இப்படி தீபம் ஏற்றி வைத்த பிறகு அவருக்கு துளசி மாலையை சாற்றி மஞ்சள் நிற மலர்களை வைத்து உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னமோ, எந்த பிரச்சனை உங்களுக்கு சரியானால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்று நினைக்கிறீர்களோ அது சரியாக வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இயன்றவர்கள் மஞ்சள் நிறத்திலான லட்டுவை பெருமாளுக்கு முன்பாக வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தீபமேற்றி முடித்த பிறகு இந்த abhijit துதியை மூன்று முறை மனதார கூற வேண்டுங்க. abhijit ஸ்துதி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக மந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திராயணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மெய்தீனம் பவதாவலம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். திரும்பவும் இதை சொல்கிறேங்க. ஆகமாந்தூரி அபஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதா பவதாரண சிவஞ்சிய விஷ்ணு மெய்தீனாம் பவதாவலம்புசுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை இல்லைன்னா ஒரு கோரிக்கைகளை பெருமாளிடம் வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் என்று சொல்லப்படுதுங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அதே சமயம் அற்புதமான நட்சத்திரமாக திகழக்கூடியது இந்த abhijit நட்சத்திரத்தை தவிர விடாமல் நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு தீர்வுக்கு பெருமாளை வழிபாடு செய்வோம் அப்படிங்கிற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.